ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடகலக்னத்திற்கு சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த நூற்றி அறுபது நாட்களுக்கான பலன்தான் இது. அக்டோ அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் மூணு வரை சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் வர்றார். இது வரைக்கும் நமக்கு அட்டம சனியாக இருந்தார். எட்டாம் இடத்துல சனி இருந்தார். அந்த கும்பராசியில் இருக்கும் பொழுதும் மூணு நட்சத்திரத்தில் பயணித்தார். இப்போ மீனராசியில் மூணு நட்சத்திரத்துக்கு பயணிக்க போகிறார். இப்போ நம்ம ஜனன ஜாதகப்படி நம்மளுக்கு சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமோ நடந்தால் நீங்கள் இந்த சனியை கோச்சாரத்தில் வலுப்பெற்றதாக பார்க்க வேண்டும். ஏன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது தான் இருந்த வீட்டுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பார். அதாவது மீனராசி நமக்கு அது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது என்னென்னா ஒரு மாதிரி தெய்வ அனுகிரகம், உறவுகளில் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, அதிர்ஷ்டம், நமக்கு செல்வாக்கு, பூர்வீகம், புகழ், பிரயாணங்கள், தீர்த்த யாத்திரை, பெரிய படிப்பு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, நீதித்துறை சட்டத்துறை சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இத்தனையும் இருக்குது ஒன்பதாம் இடத்துல. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பவர்ஃபுல்லாக சனி வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப நாளாக நமக்கு வந்து தெய்வ அனுகூலமே இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருந்தது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன், எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் எனக்கு வழி கிடைக்கல, ரொம்ப ரொம்ப நான் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், வழி தெரியாமல் தடுமாறி கொண்டிருந்தேன், ஆன்மீக பாதை கூட தெரியாமல் இருந்தேன். அதுக்கெல்லாம் இப்போ வந்து மாற்றம் கிடைக்கிறது, நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். எந்த ஒரு வேலைக்குமே கைடன்ஸ் நல்லா இருக்கணும். கைடன்ஸ் நல்லா இருந்தால் நமக்கு அந்த சூழல் நமக்கு அமைச்சு கொடுத்துருவாங்க. ஏதோ ஒரு வகையில் தெய்வாதீனமாக வழிகாட்டுதல் கிடைத்ததுன்னு சொல்கிறது தான் பாக்கியம்கள். குலதெய்வம், பூர்வீகம், தந்தை வர்க்கம், பெரிய அறிவு, மேல் படிப்பு, எல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ நம்ம லக்னத்தில் இருக்கிற சனி பூசமாக இருக்கிறார். நமக்கு ஐந்தாம் வீடான விருச்சிக ராசியில் இருக்கிற சனி பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கிறார், அதாவது அனுஷ நட்சத்திரமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிறார். அப்போ நம்ம பிறந்தபோது ஜனன ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கணுமா வேண்டாம்? நான் மேற்குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்கள்லேயே உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி இருந்தார்னா நீங்கள் நல்ல ஆசீர்வாதம் பெற்றவர்கள்.
அதாவது ம அமைதியான போக்கு, மனப்போக்கு, ஆன்மீக பலம், will power, நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை, அதிகப்படியாக உங்களுடைய தொடர்புகளை விரிவுபடுத்தி கொண்டு உங்களுடைய புகழை நீங்களே வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வீர்கள். அந்த அளவுக்கு சனி பலம் கொடுக்கும். ஆனால் இப்போ நம்ம புள்ளியை பார்க்கணும். நம்ம கடக லக்னத்தில் புனர்பூசம் நாலாம் பாதம் ஒரு புள்ளி இருக்குது. அதுக்கப்புறம் பூசத்தில் நாலு பாதம் சேர்ந்து மொத்தம் அஞ்சு புள்ளிகள் இருக்கிறவங்களுக்கு தான் இம்மீடியட்டாக ஒம்பதுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கடக லக்னத்தில் ஆயில்யத்தில் நான் லக்னம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா சனி எப்போ போய் ரேவதியை தொடுவாரோ மீனராசியில் அப்போ தான் ஒம்பதுக்கு போகுதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் எட்டாம் பாவத்துக்குள்ளே இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் நாம் மேன்போக்காக சொல்லும்போது இந்த ராசியிலிருந்து அந்த ராசிக்கு மாறுறது எட்டுக்கு இருந்து ஒம்பதுக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம லக்ன புள்ளியை கரெக்டாக பார்த்து நம்ம எல்லைகளை பார்த்து நம்ம உள் உண்மை உள்ளபடியே கணக்கெடுத்தோம்னா அது எது எட்டா ஒன்பதான்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் பண்ணணும். எது எப்படி இருந்தாலும் எந்த கிரக பயிற்சியானாலும் நமக்கு திசா புத்தி அந்தரத்தில் அந்த அந்த கிரகம் நடக்குதான்னு பாருங்கள். அது நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணும். இப்போ நடக்குது சனியினுடைய திசை புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குது அப்படின்னா நீங்கள் ஆயில்யம் தவிர நீங்கள் வந்து பூசத்துலேயோ புனர்பூசத்துலேயோ பிறந்தவங்களாக கடகலக்ன புள்ளி அமைஞ்சிருந்தால் உங்களுக்கு ஒன்பதாம் இடமாகத்தான் வேலை செய்யும். திருமண காரியங்கள், சுப காரியங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, கமிஷன் வகை, கலைத்துறை இத்தனைக்கும் நல்லது பண்ணும். ஆனால் நம்ம உற்பத்தி சார்ந்த துறைகள் அப்படின்னு எடுக்கும்போது அதில் நீங்கள் மேலதிகாரியாக இருந்தாலோ, டிசைனிங்கில் இருந்தாலோ, மேனேஜ்மெண்ட்டில் இருந்தாலோ ஒன்றும் பண்ணாது. ஆனால் நீங்கள் சொந்த தொழிலே பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வைங்க, உற்பத்தி சார்ந்த தொழிலோ ட்ரேடிங்கோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒம்போதில் சனி வலுவாக இருந்த திசாபுத்தி அந்தரம் நடத்துறதுனால அதுக்கு நல்லது பண்ணாது. ஏன்னா ஒம்போதுங்கிறது பத்தை தடுக்கிறது. அதனால் இந்த சமயத்தில் நீங்கள் மார்க்கெட்டிங் சார்ந்தோ கமிஷன் வகை சார்ந்தோ பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகப்படி திசாபுத்தி அதிகார புள்ளி அப்படிங்கிறதுல சனி ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தால் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அது எப்படி பண்ணுவீங்கன்னா இது மாதிரி மீடியேட்டராகவோ கன்சல்டிங் லைன்லையோ பண்ணுவீங்க. ஒன்பதாம் பாவத்தின் மூலமாக நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க, வேலையில் இருக்கீங்க, ப்ரொமோஷன் ஆகிறீங்கிறது அர்த்தம்.
ஸோ அந்த வகையில் உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் எட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்னு அர்த்தம் சனி. அப்போ எப்போ போய் ரேவதியை தொடுவார்னா அக்டோபர் மூணாம் தேதிக்கு பிறகு தான் ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். அப்போ தான் உங்களுக்கு ஒம்போதுக்கு போகிறதா கணக்கு. அப்போ தான் உங்கள் லக்ன புள்ளிக்கும் ஐந்தாம் பாவ புள்ளியும் ஆன கேட்டையும் லக்ன புள்ளியான ஆயில்யமும் ஒன்பதாம் பாவ புள்ளியான ரேவதியும் அப்போ சனி மூலமாக அது செயல்படும். அப்போ உங்களுக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது நான் சொன்ன மாதிரி இதே ஒன்பதாம் பாவ பலன் நல்லா நடக்கும். அதுக்கு முன்னால் பிறந்தவங்களாக இருந்தால், நீங்கள் பூசத்துலேயோ புனர்பூசத்துலேயோ பிறந்தவங்களாக இருந்தால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு ஒன்றும் பாதகம் பண்ணாது. ஏன்னா அவர் தான் ஒம்பதுக்கு போகலையே, அதனால் எட்டில் தானே இருக்கார். நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கலாம், இல்லை போய் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வேலை பார்க்கலாம், ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கலாம், அதுக்கெல்லாம் ஒன்றும் தப்பு பண்ணாது. ஆனால் எட்டாம் பாவமாக தான் அது வேலை பார்க்கும். அப்போ எட்டாம் பாவ வேலை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சொந்த முதல் போட்டு பண்ணுறதுல கொஞ்சம் ரிஸ்க்கு எடுத்து பண்ணணும். நம்ம ஜாதகப்படி கொடுப்பனை சனியே எட்டு பன்னெண்டு காமிச்சிட்ருக்கு நம்ம ஜாதகத்தில் அப்படின்னா, அப்போ இந்த சமயத்தில் பணம் போட்டு பணம் பண்ணுறது ஆகாது. அது இல்லாமல் நமக்கு சனி வந்து ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த தொடர்பில் இருந்தாருன்னா நீங்கள் இந்த தொழிலில் ஈடுபடும்போது சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம். ஆனால் உறவுகளுக்கு அவ்வளவு நல்லா இருக்காது, ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா எட்டை கடக்கல இல்லை. ஆனால் பூசத்துலேயோ புனர்பூசத்துலேயோ லக்ன புள்ளி அமைஞ்சவங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நோயிலிருந்து விடுதலை அடைவீர்கள், கடனிலிருந்து விடுதலை அடைவீர்கள், வழக்குகளிலிருந்து விடுதலை அடைவீர்கள். கணவன் மனைவி ஏதாவது பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருந்தால் கூட இனிமேல் அது வந்து நல்லா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்துடும். தெய்வ அனுகிரகமும் கிடைக்கும், ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், உறவுகளும் நல்லாயிருக்கும், மூளை உழைப்பு சார்ந்த பணிகளும் நல்லாயிருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.